இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் இப்போது எங்கே இருக்கின்றோம் என்று கேட்டீர்கள் என்றால் அற்புதமான இத்தாலியின் தலைநகரம் ரோம், ரோமாபுரி மன்னன் பெடில் வாசித்தான் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி செல்கின்றது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியாப்பட்ட அற்புதமான ரோம் நகரம், அதாவது உலகத்துக்கு இந்த யூரோப் நகரத்துக்கு கலாச்சாரத்தை வாரி வழங்கிய, கட்டடக்கலையை வாரி வழங்கிய, அதாவது லத்தீன் மொழி இங்கே இது ஒரு தாய்மொழியாக இருந்து இதோட குழந்தைகள் மொழி நம்மளுக்கு எப்படி தா தமிழ்லேருந்து மலையாளம் கன்னடம் பிறந்தது வந்து ஒட்டுமொத்த யூரோப்புக்கும் லத்தீன் மொழி. ஏன்னால் இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வாடிகன் இருக்கு. வாடிகன்லேருந்து ஒரு சிறப்பு பதிவு போட்டிருக்கோம். இந்த மையப்பகுதி, அதாவது வந்து ரோமுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா மிகப்பெரிய சிட்டி அற்புதமாக ஆரம்பிக்கிற இடத்துல மூன்று சர்ச்சுகள் மிக அற்புதமாக உங்களுக்கு தெரிகின்றது நண்பர்களே. இங்கே எல்லாம் தேவாலயங்கள் தான் நிறைந்து இருக்கின்றது. தேவாலயங்கள் நிறைந்து இருக்கின்றது. மக்கள் கொண்டாடுகின்றார்கள். அதாவது அற்புதம் ஆனந்தம் நிறைந்த சாலை வடிவமைப்புகள், அதாவது நாகரிகத்தின் உச்சம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை வழங்கியவர்கள் யார் என்று கேட்டீர்களா, ரோமர்கள் தான். அந்த ரோம் ரோமன் கத்தாலிக் அப்படிங்கிற ஒரு மதமே உருவானது வந்து இங்கேருந்து தான் வந்திருக்கு. அதனால தான் போப் இங்கே தலைமையிடத்தில் இருக்கிற இதே ரோம் நகர்ல தான். ரோம் என்பது எவ்வளோ எவ்வளோ கலாச்சாரத்தை கொடுத்திருந்தது. இன்றைக்கு உலகத்துல இருந்து கட்டடக்கலைகள், நம்ம இந்திய கட்டடக்கலைகளோட கல்கத்தாவெல்லாம் வந்து ரோமை பேலன்ஸ் ரோமை பார்த்து பேலன்ஸ் பண்ணி தமிழருடைய கட்டடக்கலை ரொம்ப வித்தியாசமானது. இந்த டூம் இந்த டூம் வச்ச ஸ்டைலில் கட்டடங்கள் உருவானது எல்லாமே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோம்ல தான் உருவாகி இருக்கின்றது நண்பர்களே. இது வந்து ஒரு பாரம்பரியமான சர்ச். ரோமோட ஊர்ற மெயின் சிட்டி இந்த என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கு. நம்ம வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்து இந்த பதிவு செய்திருக்கின்றோம் நண்பர்களே. ரோம் நகரம் என்பது ஒவ்வொரு உலகத்தில் பிறந்த உலக வரலாற்றை அறிந்த இலக்கியங்கள் படித்த மாமனிதர்களோரும் தன்னுடைய மரண தருவாய்க்குள்ள ஒரு வாட்டியாச்சும் ரோமை பார்த்தணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு அழகு நிறைந்த, அற்புதம் நிறைந்த, நாகரிகத்தின் உச்சம் நிறைந்த ஒரு அற்புதமான நகரம் தான் இந்த ரோம் நகரம். இன்னும் இந்த சுத்தத்தை மெயின்டைன் பண்றாங்க. இந்த அற்புதமான அருமையான ஸ்ட்ரீட் எங்க பார்த்தாலும் வந்து வடிவமைப்புங்கிறது அப்படி அற்புதமா இருக்கு. விளையாட்டுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்க. இங்கே கூட ஒரு புது ஸ்டேடியம் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஏற்கனவே ரோம்ல நம்ம வந்து கொலிசியா மியூசிய கொலிசியா ஸ்டேடியம்ங்கிற ஒரு அற்புதமான ஸ்டேடியத்தை பதிவு செஞ்சோம். எல்லாமே வானுயர்ந்த கட்டடங்கள், எல்லாமே பாரம்பரியம். இதெல்லாம் இப்போ கட்டினது இல்லை நண்பர்கள், எல்லாம் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கி இருக்கின்றது. இப்போ அதை வந்து இன்னமும் பராமரித்து உலக பாரம்பரிய சின்னமா யுனெஸ்கோ இன்னும் வந்து இந்த ரோம் நகரத்தை வந்து உலகத்தில் ஒரு அற்புத நகரம் என்று ஒரு அறிவித்திருக்கின்றது நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் வரலாற்றை படித்தவர்களும் சரி, வாழ்வியலை படித்தவர்களும் சரி, மகிழ்ச்சியை படித்தவர்களும் சரி, ரோம் நகரம், ரோமாபுரி நகரம் ரோம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. ஹிஸ்டரியை படிச்சிருக்கோம் எல்லாருக்குமே ரோம் என்பது மறக்க முடியாத ஒரு அனுபவம். அந்த ரோமிலிருந்து உங்களை சந்தித்தது என்பது ரொம்ப மகிழ்ச்சி நண்பர்களே. வாழ்த்துக்கள். மக்கள்லாம் இவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமா ஒரு மியூசிக் வடிவத்தை வைத்திருக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கிறத பாருங்க நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம்.